ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் வந்து கூடிய சீக்கிரம் அவங்க பழையபடி எதுவாக இருந்தாலும் பேசி தீக்கணும், இந்த மாதிரி அமைதியாக இருக்கிற வேலையை பண்ணக்கூடாது. ராஜேஸ்வரி மாதிரி ஆளுங்கள்ட்டலாம் துணிஞ்சு எதிர்த்து நிற்கணும். அப்போ தான் நம்ம ஹீரோயின் யாருன்னு ராஜேஸ்வரிக்கு புரியும். நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஹீரோயினை பொறுத்தளவுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி கெத்தாக ராஜேஸ்வரியை எதிர்த்து நின்னாங்க. ஸோ அந்த அப்போ ராஜேஸ்வரிக்கு நம்ம ஹீரோயின் மேலே கொஞ்சம் கடுப்பாக இருந்தது. ஆனால் ஒன்ஸ் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் எதுக்குமே பேசுகிறதே கிடையாது. எல்லாத்துக்குமே விட்டு கொடுத்து போய் ரொம்ப அமைதியாக இருக்காங்க. யார் என்ன பழி சொன்னாலும் அழுகிறதோட சரி தான் பண்ணலன்றது. ஆனால் எதிர்த்து நிரூபித்து அந்த கெத்து வந்து எங்கே போச்சுன்னே தெரியல. ஒருவேளை எல்லாம் விஜய்க்காக, விஜய் நம்மளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. விஜய் புரிஞ்சுப்பாரோ இல்லையோ, உங்களோட மரியாதை எல்லாமே போயிடும். ஸோ நீங்கள் ராஜேஸ்வரி மாதிரி ஆளுகிட்ட எதிர்த்து நீங்கள் நின்று தான் ஆகணும். உங்களோட உள்ளே இருக்கிற அந்த இதை கண்டிப்பாக ராஜேஸ்வரியை வெளியே கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. ஏற்கனவே காசெல்லாம் பிடுங்கிட்டு நீ ஒரு ரூபா இருந்தாலும் என்கிட்ட தான் பிச்சை எடுக்கணும், நீ ஒரு வேலைக்காரி, விஜயை நீ இங்கே இருக்கிற பொருள் மாதிரி ஒன்று என் இதயத்தில் தூக்கி போட்டேன் அப்படி இப்படின்னு பேசிட்டாரு. இந்த மாதிரி இடத்துல வந்து ஏற்கனவே நொந்து இருக்கிற டைம் இந்த வேலை தான் அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. வெண்பா பாப்பாவும் அதை தான் விரும்புகிறாங்க. பிள்ளைக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க முடியுன்ற நம்பிக்கையோடு இருந்தப்ப என்னை மீறி நீ எப்படி போயிடுவ, என்னை நம்பி தாண்டி இருக்கணும், நீ எனக்கு அடிமை வேலைக்காரி அப்படின்ற நிலையில தான் வந்து ராஜேஸ்வரி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லை, செயல்லையும் இறங்கி நம்ம ஹீரோயினோட சர்டிஃபிகேட்டை கிழிச்சு போட்டுடுறாங்க, அதாவது எரிச்சிடுறாங்க. ஸோ இது எதிர்பார்க்கவே இல்லை. தனக்கு இருந்த நம்பிக்கை இப்படி வந்து சுக்குநூறாக பண்ணிட்டாங்களே அப்படின்ற கோவம், வேணாம் வேணான்னு கதறாங்க. ஆனால் ரொம்ப கெத்தாக வந்து எரிச்சிடுறாங்க. என்ன இவ பண்ணுருவா அப்படின்ற நிலையில தான். ஆனால் இந்த தடவை நம்ம ஹீரோயின் சும்மா இருக்க மாட்டாங்க. வெண்பா பாப்பாவுக்கு ஒன்றுனா எந்த அளவுக்கு ருத்ரதாண்டவம் ஆடுவாங்கன்னு தெரியும். அதே மாதிரி தன்னோட லைஃபு, அதே மாதிரி வெண்பா பாப்பாவுக்கு இந்த மாதிரி எல்லா வகையிலும் யோசித்தது மட்டும் இல்லாமல் தான் சுயமரியாதையை ரொம்ப சீண்டி பார்க்குற இந்த ராஜேஸ்வரியை இந்த தடவை கண்டிப்பாக விட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஹீரோயின்னா யாருன்ற பயத்தை காட்டுவாங்க. ஸோ செம்ம அடி கொடுக்க போகிறாங்க. ஏன் சாவடிக்கிறதுக்கு கூட போகிற அளவுக்கு அவ்வளோ கோவத்தோட உச்சத்தை வந்து இன்னைக்கு நம்ம ராஜேஸ்வரி பார்க்க தான் போகிறாங்க. இவள்கிட்ட ஏன்டா வச்சுக்கிட்டோம் எப்பா அப்படின்ற ஒரு பயம் நம்ம ராஜேஸ்வரிக்கு இது மூலியமா இனி கண்டிப்பாக இருக்கும். நம்ம ஹீரோயினை தொடுனா அந்த பயம் அவளுக்கு வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த இந்த தடவை ஹீரோயின் கட்டாயம் பண்ண போகிறாங்க. ஏன்னா அவங்களோட சுயமரியாதையை ரொம்ப சீண்டிகிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க பண்ணலைன்னா இன்னும் விஜய்க்கும் நம்ம ஹீரோயினுக்கு இடையில நிறைய பிரிவு ஏற்பட்டுரும். ஸோ இவங்களை அடக்கி வைக்கணும்னா நம்ம ஹீரோயின் அதிரடியாக ஒரு பத்ரகாளி அவதாரம் எடுத்தே ஆகணுன்ற சுச்சுவேஷன் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இது மூலியமாக நம்ம ஹீரோயினோட பழைய இதை வெளியே வருமா, அந்த பழைய ஹீரோயினை பார்க்க தான் ஆசை அப்படின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.